பூந்தமல்லி ஹைவேஸ்ல இருந்துட்டு வரும்போது கேப் டிரைவர் பெட்ரோல் பங்க்ல இருந்துச்சு பெட்ரோல் போட்டுட்டு இருந்தா, நான் இப்போ வந்துட்டு Restroom அங்க வந்து யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அங்க இருக்கவங்க திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா பத்து ரூபாய் கேட்கறாங்க. இது சரியா?
பொதுவா ஹைவேஸ்ல இந்த மாதிரி பணம் கேட்க கூடாது. ஃப்ரீயாவே உங்களுக்கு Restroom எல்லாம் ப்ரொவைட் பண்ணணும். அதுதான் லா.
சரி, ஒரு பெட்ரோல் பங்க்ல வந்துட்டு என்னென்ன விஷயங்களை பொதுமக்கள் கட்டணம் இல்லாம பயன்படுத்த முடியும்?
Restroom ஃபெசிலிட்டி ஃப்ரீயா கொடுக்கணும். அது கிளீனா இருக்கணும், ஓப்பன்ல இருக்கணும், தண்ணி கொடுக்கணும், தண்ணியும் சுத்தமா இருக்கணும், அந்த தண்ணி இருக்கிற இடம் ஹைஜீனா இருக்கணும், ஒரு சைன் போர்டு வைக்கணும், எங்க ஃப்ரீ Restroom இருக்கு, ஃப்ரீ டாய்லெட்ஸ் இருக்கு, பிளஸ் ஃப்ரீ வாட்டர் இருக்குங்கிற மாதிரி சைன் போர்டு இருக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏர் ஃப்ரீ ஏர் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அதுவும் ஃப்ரீங்கிற மாதிரி உங்களுக்கு சைன் போர்ட்ஸ் இருக்கணும். பொதுவா நைட்ரஜன் ஏர் ஃபில் பண்றதுக்கு சார்ஜ் கேட்பாங்க, அது நமக்கு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கணும். எமர்ஜென்சி ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பா பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் மேண்டேட்டரியா இருக்கணும். கம்ப்ளைண்ட் சஜஷன் பாக்ஸ் அதுவும் இருக்கணும். இன்கேஸ் நான் சொன்ன எதுவுமே உங்களுக்கு ப்ராப்பரா இல்ல, ஹைஜீனா இல்ல, ஃப்ரீயா இல்ல, உங்களுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ்க்கெல்லாம் அவங்க சார்ஜ் பண்றாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த சஜஷன் புக்லயும் சரி, கம்ப்ளைண்ட் புக் பாக்ஸ்லயும் சரி, நீங்க அதுல கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணணும். டிஸ்பிளே போர்ட்ஸ் இருக்கணும். அதுல ஃபியூவல் பிரைஸை வந்து ரெகுலரா அப்டேட் பண்ணணும்.